அன்னைக்காச்சும் சிலப்பதிகாரத்துல கோவலனுக்கு நீதி கேட்டு கண்ணகி தான் போனான். கோவலனுக்கு நீதி கேட்டு கண்ணகி போனதே தப்புன்னு பேசிட்டு இருக்கிற இந்த காலத்துல மாதவிகள் எல்லாம் மடை திறந்த வெள்ளம் மாதிரி வர்றது எவ்வளவு ஆபத்து. ஆண்களை பொறுத்த அளவுக்கு கடவுள் தோன்றியதுக்கு அப்புறம் எல்லா பெண்களுமே அவங்களுக்கு மாதவிகள் தான். இதுல நான் மாதவியா தான் இருப்பேன்னு நீங்க தனியா சொல்ல வேண்டிய அவசியமே இல்ல. ஆண்களை பொறுத்த வரைக்கும் படுக்கை அறையில் பெண்கள் வேசியாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் இங்க சொல்லப்பட்ட தத்துவம். யாரு? கண்ணகியே வேசியா தான் இருக்கணுமாமா. அதாவது அவங்க ரூல்ஸ் படி கண்ணகியே வேசியா இருக்கணும்னா மாதவியோட நிலைமைய பத்தி யோசிச்சு பாருங்க. அந்த கண்ணகியவே தப்புன்னு சொல்ல ஆரம்பிச்சு வெறும் நூறு வருஷம் தான் ஆச்சு. அதுக்குள்ள திருப்பியும் நாங்க மாதவிகளாகத்தான் இருப்போம் அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டீங்களே அக்கா.
இருபத்தி ஆறு வருஷமா தளபதி லவ்வே பண்ணிட்டு இருக்கேன். சோ தளபதி மாதிரி ஒரு பர்சன்லாம் பார்க்க முடியாது. அவரை விமர்சனம் பண்றவங்களுக்கு நான் என்ன சொல்லணும்னா, ஆமா, இருபத்தாறு வருஷமா லவ் பண்ணிட்டு இருக்கேன் நான்.